அனைவருக்கும் வணக்க மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் subscribe செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, நேரமே subscribe பண்ண மாட்டேறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு subscribe மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 11.3.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு தீவிரம் எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். எல்லாரும் இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எல்லாருமே இந்த அறிக்கையை முழுமைக்கும் கேளுங்க, உங்களுக்கு வந்து புரியும். தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்க மக்களே. தற்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி காரணமாக நம்ம தமிழகத்தில் மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல தற்பொழுது கோடை காலத்தில் மழை என்பது பதிவாகி வருகிறது. இது வந்து நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். அதாவது இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல, அதாவது மழைக்காலம் போல நம்ம தமிழகத்தில் மழை வந்து வரலாற்றில் முதல் முறையாக மழை பெய்ய போகிறது நம்ம வந்து சொல்லிட்டோம். நம்ம அறிவித்தபடியே தற்போது டெல்டா மாவட்டங்களை தொடர் மழைங்க. அதாவது டெல்டா மாவட்டங்கள் குறிப்பாக நாகப்பட்டினம், வேதாரண்யம், திருவாரூர், தஞ்சாவூர், அதே போல் அதிராமப்பட்டினம், டெல்டா மாவட்டங்கள் முழுவதும்ங்க. அதாவது டெல்டா மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது கனமழை முதல் சில நேரங்களில் மிக கனமழை வரைக்கும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நம்ம அறிவித்தபடியே தற்பொழுது டெல்டா மாவட்டங்களை கனமழை வீழ்த்து வாங்கி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களிலும் தற்பொழுது மழை பதிவாகி வருகிறது. குறிப்பாக திருவண்ணாமலை, அதே போல் வட உள் மாவட்டங்களில் தற்பொழுது மழை தொடங்கிவிட்டது. மேலும் அந்த மழை பொழிவு பார்த்தீங்கன்னா இரவு நேரம் ஆக ஆக தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் வட உள்பகுதி மற்றும் வட மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் பார்த்தீங்கன்னா குப்பம், மைசூரு, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போகுங்க. எனவே கண்டிப்பாக இந்த சுற்று மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா இன்று இரவு, நள்ளிரவு, நாளைக்கும், அது நாளைக்கும் கண்டிப்பாக மழை இருக்குது. அதாவது நாளைக்கு மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு இரவு வரைக்கும் டெல்டாவில் மழை வந்து தொடர வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக இன்று இரவு மழை தொடரும். அதாவது கண்டிப்பாக இன்று இரவு டெல்டா மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு அப்படிங்கிறது விட்டு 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 தொடரும். குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், கும்பகோணம், மன்னார்குடி, திருவாரூர், அதே போல் பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, அதிராமப்பட்டினம், வேதாரண்யம், நாகப்பட்டினம், மேலும் பார்த்தீங்கன்னா சீர்காழி, காரைக்கால், புதுச்சேரி, கடலூர், அது மட்டும் இல்லாமல் திட்டுக்குடி, பெரம்பலூர், அரியலூர் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாகவே தற்பொழுது மழை பதிவாகி வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்களை விட்டு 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 கனமழை முதல் சில நேரங்களில் மிக கனமழை கூட டெல்டாவில் பதிவாக வாய்ப்பு இருக்குது. எனவே டெல்டா மாவட்ட மக்கள் தயவு செய்து கவனமாக இருங்க. வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. ஏன்னா இடி மின்னல் ஆபத்தை ஏற்படுத்தலாம். எனவே இடி மின்னலுக்கான எச்சரிக்கை இருக்கிறது டெல்டாவில். எனவே கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தருமபுரி, கிருஷ்ணகிரியில் மழை பெஞ்சிருக்கணும். அதாவது தருமபுரி, கிருஷ்ணகிரியில் ஒரு மிதமான மழை வந்து பெய்ததாக தகவல் வெளியானது. வரக்கூடிய மணி நேரங்களில் தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் சேலம் மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதி, குறிப்பாக சின்ன சேலம், ஆத்தூர் பார்த்தீங்கன்னா கடந்த சில மணி நேரங்களாகவே தொடர் மழை அப்படிங்கிறது பதிவாகி வருகிறது. சேலம் மாவட்டம் முழுவதும் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள் முழுவதுமே வரக்கூடிய மணி நேரங்களில் பரவலான மழை எதிர்பார்க்கலாம். அடுத்து தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா காலையில் கனமழை, சில இடங்களில் அதாவது ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் காலையில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை பதிவானது. இப்போ கொஞ்சம் கேப்பு, அதாவது இப்போ கொஞ்சம் மழை இல்லாமல் இடைவெளி இருக்கிறது. கண்டிப்பாக தென் மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே தற்பொழுது மழைப்பொழிவு இடைவெளி விட்டிருந்தாலும் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக மழை வரும். இப்போ வந்து டெல்டாவில் ஈரப்பதம் காற்று குவிக்கப்படுகிறது. இதனால தான் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் மையமாக வைத்து தென் மாவட்டங்களில் மழை இல்லாமல் இப்போ வந்து டெல்டாவில் மழை, அது மட்டும் இல்லாமல் உள் மாவட்டங்களை குறிப்பாக கடலோரம் அடுத்து இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களை தற்பொழுது மழை தீவிரமாக பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவு டெல்டாவில் தொடரும். குறிப்பாக தென் மாவட்டங்களிலும் மழை கண்டிப்பாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்போ இலங்கையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழைப்பொழிவு அப்படியே படிப்படியாக முன்னேற்றம் அடைந்து அதை தென் மாவட்டம் நோக்கி நகரும். குறிப்பாக ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி, காயல்பட்டினம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை, மிக கனமழை, மிக கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே மிக மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கணும். தென் மாவட்டம் முழுவதுமே வரக்கூடிய மணி நேரங்களில் மழைப்பொழிவு கொஞ்சம் கேப்பு விட்டிருந்தாலும் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். எனவே குறிப்பாக மதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அதே போல் மானாமதுரை, கோவில்பட்டி, சாத்தூர், தேனி மாவட்டங்கள் மற்றும் மணப்பாறை, திண்டுக்கல், திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அதாவது ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே அடுத்த ஒரு 17 மணி நேரம் மழை இருக்குது. அதாவது இன்றிலிருந்து அடுத்த ஒரு நாளை மறுநாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழை மற்றும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஸோ அடுத்து கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கே தான் பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் கொஞ்சம் கேப் விட்டுருக்கு. கவலைப்படாதீங்க. மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை கண்டிப்பாக இருக்குது. அதாவது குறிப்பாக சேலம், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் திருப்பூர், கரூர் மேற்கு மாவட்டங்களும் கண்டிப்பாக மழை வந்துடும். நன்றிங்க. ஸோ அடுத்து எல்லாரும் கவனமாக கேளுங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சி காரணமாக நம்ம அறிவித்தபடியே வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், குறிப்பாக டெல்டா மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது நாம் அறிவித்தபடியே கனமழை முதல் சில நேரங்களில் மிக கனமழை வரைக்கும் சொல்லியிருந்தோம். நாம் அறிவித்தபடியே தற்பொழுது டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழை சற்று தீவிரமாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள் இன்னும் சற்று நேரத்தில் திண்டுக்கல், மதுரை, தேனி மாவட்டம் முழுவதும் மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதி முழுவதுமே கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் தென் மாவட்டம், அதாவது ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே மிகவும் சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கிறது.
எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும், அதே போல் டெல்டா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். எனவே கண்டிப்பாக இடி மின்னல் ஆபத்தை ஏற்படுத்தலாம். அதாவது மழை பெய்யும் பொழுது, அதாவது நீங்கள் வந்து நினச்சிடாதீங்க, குறைவான மழை தான் பெய்யுது, நம்ம வந்து வெளியே வந்து போகலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதாவது தயவு செய்து மழை பெய்யும் பொழுது விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கோடை காலம். திடீரென்று, அதாவது கடந்த சில நாட்களாக நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், வெயில் வந்து அதிகமான வெப்பம் காணப்பட்டது. அந்த வெப்பம் தான் அது வந்து இடி மின்னலை ஏற்படுத்துவதற்கு சாதகத்தை ஏற்படுத்தும். எனவே உங்கள் மாவட்டம் முழுவதுமே உங்களை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதை நீங்கள் வந்து கடந்த சில நாட்களாக உங்கள் ஊரில் வந்து எவ்வளவு வெயில் அடிச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எனவே அந்த வெயில் அது வந்து திடீரென்று இடி மின்னலுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். எனவே வட மாவட்ட மக்கள் மற்றும் டெல்டா மாவட்ட மக்கள், குறிப்பாக தென் மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்ட மக்கள், எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருக்கணும். மழை பெய்யும் பொழுது வீட்டை விட்டு வெளியே வராதிங்க தயவுசெய்து. ஸோ அடுத்து தற்பொழுது மழை பதிவாகி வரக்கூடிய அந்த மாவட்டங்களை பார்த்துருவோம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மேற்கு பகுதி, குறிப்பாக வேலூர், சித்தூர், திருவண்ணாமலையில் தற்பொழுது கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு நோக்கி போய் அது அப்படியே கிருஷ்ணகிரி மாவட்டம் தருமபுரி வரைக்கும் மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் அது கர்நாடகா பெங்களூரு, மைசூரு, அதே போல் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு முன்னேற்றம் அடைந்து மழை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய மணி நேரங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் முழுவதுமே பரவலாக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள், தருமபுரி மாவட்ட மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். இடி மின்னலுடன் கனமழை தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழை தான் அது அப்படியே மேற்கு நோக்கி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டம் நோக்கி செல்ல இருக்கிறது. மேலும் வேலூர், சித்தூர்லையும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழைப்பொழிவும் மேற்கு நோக்கி நகர அதாவது திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதுமே கனமழைக்கான எச்சரிக்கை வரக்கூடிய மணி நேரங்களில் காத்திருக்கிறது. சென்னையில் வரக்கூடிய மணி நேரங்களில் விட்டு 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 கனமழை பதிவாகும். ஸோ அடுத்து மழைப்பொழிவு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டங்க. அதாவது சேலம் மாவட்டம் கிழக்கு பகுதி, குறிப்பாக ஆத்தூர், சின்னசேலம் போன்ற இடங்களில் தற்பொழுது கனமழை பல மணி நேரமாக வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அந்த மழைப்பொழிவும் வரக்கூடிய மணி நேரங்களில் சேலம் மாவட்டம் முழுவதும் மற்றும் ஈரோடு மாவட்டம் முழுவதுமே இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில், அதாவது சற்று தாமதமாக சேலம் மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் மற்றும் கோயமுத்தூர், நீலகிரியில் கூட இப்போ மழை தொடங்கியிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு மாவட்டங்களில் மழை தொடங்கிவிடுங்க. அதே வரக்கூடிய மணி நேரங்களில் சேலம் மழை தொடங்கிவிடும், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை தொடங்கிரும், ஈரோடு மழை தொடங்கிரும், கோயமுத்தூர், உதகமண்டலம், பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளியில் இப்போ மழை பெய்து கொண்டிருக்கிறது. திருச்சிராப்பள்ளி மேற்கே தான் மழை இல்லை. அதாவது கரூர், கோயமுத்தூர் இங்கே தான் மழை இல்லை. அந்த மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் தற்பொழுது மழை வந்து கொண்டிருக்கிறது. சற்று தாமதமாக இன்று இரவு முதல் மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களில் தீவிரமடையும் கண்டிப்பாக.
ஸோ அதே போலவே டெல்டா மாவட்டங்களை காலை முதல் தற்பொழுது வரைக்கும் கனமழை விட்டு விட்டு பதிவாகி வருகிறது. சில நேரங்களில் மிக கனமழையும் டெல்டாவில் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் அறிவித்தபடியே பெரம்பலூரில் மழை பெய்து விட்டது. தற்பொழுது மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. திருச்சியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. புதுக்கோட்டையில் தற்பொழுது மழை தொடங்கியிருக்கிறது. தஞ்சாவூரில் தொடர் மழைங்க. தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதுமே பல மணி நேரமாக தற்பொழுது மதியம் முதல் காலை முதல் தற்பொழுது வரைக்கும் மாலை ஒரு 6 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதுமே விட்டு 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 கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் தற்பொழுது பதிவாகி வருகிறது. அதே போல் மயிலாடுதுறை, குறிப்பாக மயிலாடுதுறை, நெய்வேலி, திருவாரூர், மன்னார்குடி, நாகப்பட்டினம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம், அதாவது டெல்டா மாவட்டம் கடலோர பகுதியை மையமாக வைத்து டெல்டா மாவட்டம் முழுவதுமே கடந்த சில மணி நேரமாக தொடர் மழை அப்படிங்கிறது பதிவாகி வருகிறது. இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் மழை என்பது பெய்யுதுங்க டெல்டாவில். இது வந்து நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இது வந்து ஒரு வடகிழக்கு பருவமழை போல தான் இருக்கும். அதாவது கோடையில் இது வந்து வரலாற்றில் முதல் முறைங்க. நம்ம தமிழகத்தில் இது போன்று நடப்பது இது வரலாற்றில் முதல் முறை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதாவது கடந்த வருடங்கள் நடந்து இருக்கிறது. அது வந்து காற்று சுழற்சி தான். அது வந்து ஒரே நாள் போயிடும். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கிறது. ஆனால் வரலாற்றில் முதல் முறையாக ஒன்றன் பின் ஒன்றாக சுழற்சிகள் அடுத்தடுத்து அடுத்து வருவது இதுதான் முதல் முறை. எப்போதுமே ஒன்றன் பின் ஒன்றாக சுழற்சி வரணும்னா வச்சுக்கோங்க, அது வந்து வடகிழக்கு பருவமழை தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் கோடையில் அடுத்தடுத்த சுழற்சிகள் உருவாகி மழை கொடுக்குதுன்னா அது வந்து வரலாற்றில் முதல் முறையாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுங்க. எனவே எது எப்படியோ நம்ம தமிழ்நாட்டிற்கு இந்த ஆண்டு நல்ல மழை உறுதிங்க. எல்லா இடங்களுக்கும் மழை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மிக சிறப்பான மழை காத்திருக்கிறது. இது மட்டும் இல்லை, இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பம் அதிகரித்தாலும் மழை பொழிவு கண்டிப்பாக உண்டு. அது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ அடுத்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, நெய்வேலியில் டெல்டா மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது மையமாக வைத்து ஈரப்பதம் காற்று நம்ம சொல்லியிருந்தோம். இந்திய பெருங்கடலிருந்து காற்று வருது. அந்த காற்று வந்துச்சுன்னா மழை வந்து டாப்பு. அதாவது நம்ம தமிழ்நாட்டிற்கு அதிகமான மழை கொடுக்கணும்னா ஒட்டுமொத்த அந்த அதாவது இந்திய பெருங்கடல் காற்று அது வந்துச்சுன்னா அதிகமான மழை பெய்யும்னு சொல்லிடணும். நம்ம அறிவித்தபடியே அந்த காற்று வந்து விட்டது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா டெல்டாவில் அந்த கடலோர மாவட்டங்களை விட்டு விட்டு மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் அந்த மழைப்பொழிவு அப்படி மேற்கு மாவட்டம் நோக்கி சென்றடைய போகிறது. மேற்கு மாவட்டங்கள் நோக்கி இறுதியாக சென்றடையும் போது இடி மின்னல் பல மணி நேரமாக கனமழை நீடிக்கலாம். சேலம், ஈரோடு, கரூர், அதே போல் ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பொள்ளாச்சி, வால்பாறை, திண்டுக்கல், பழனி, இங்கெல்லாம் தாராபுரம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மழை இல்லாமல் இருக்குது. வரக்கூடிய மணி நேரங்களில் எப்போ வேணால் மழை பெய்யலாம். இனிமேல் மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு திடீரென்று மேற்கு நோக்கி முன்னேறலாம், அல்லது சற்று தாமதமாக கூட நள்ளிரவு நேரத்தில் வரலாம். எல்லாருமே தூங்கிட்டு இருப்போம். வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மழை பெஞ்சிட்டு இருக்கும். எனவே வரக்கூடிய மணி நேரங்களில் மேற்கு உள் மாவட்டங்களில் மழை வந்தடையும். எனவே கவனமாக இருக்கணும். அடுத்து தென் மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பான மழை இருக்கிறது. திண்டுக்கல், போடிநாயக்கனூர், அதேபோல் தேனி மாவட்டம், ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும், அதேபோல் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும், நாகர்கோவில், விளாத்திக்குளம், தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும், ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும். ஏற்கனவே ராமநாதபுரத்தில் காலையில் மழை பெஞ்சிருச்சு. இப்போ அடுத்தடுத்த சுற்றுகள் காத்திருக்கிறது. தென் மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்த ஒரு அதை இன்று இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை, நாளை இரவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், விளாத்திக்குளம், திருநெல்வேலி, நாகர்கோவில் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதுமே கனமழையும் மிக கனமழையும் கண்டிப்பாக பெய்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் தென்பட்டு விட்டது. எனவே இப்போ மழை வந்து கொஞ்சம் கேப் விட்டுருக்கு. தென் மாவட்டங்களில் இப்போ மாலை 6 மணி நிலவரப்படி மழை இல்லாமல் இருக்குது. இப்போ வந்து புதுக்கோட்டையில் மழை தொடங்கி திண்டுக்கல், மதுரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. காரைக்குடியில் மழை பெய்து இப்போ திண்டுக்கல், மதுரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அந்த மழை இரவு நேரமாக ஆக ஆக தீவிரமடைந்து தென் மாவட்டம் முழுவதுமே பரவலாக பெய்ய போகுது. தென் மாவட்டம் முழுவதுமே டெல்டாவில் அந்த மழையும், டெல்டாவில் பெய்யக்கூடிய அந்த மழையும் அதப்படி மேற்கு நோக்கி நகர்ந்து திண்டுக்கல், மதுரை நோக்கி வரப்போகுது. இது எப்படியோ தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மணி நேரங்களில் மிக மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. எனவே தென் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகமான மழை தற்பொழுது தொடர் மழையாக தற்பொழுது பெய்து கொண்டிருக்கிறது. நம்ம ஊரில், நம்ம ஏரியாவில், நம்ம இருக்கக்கூடிய ஆய்வகத்தில் பார்த்தீங்கன்னா காலை முதல் தற்பொழுது வரைக்கும் மழை என்பது நிற்கவே இல்லை. இது வந்து மினி ஒரு வடகிழக்கு பருவமழை போல் பெஞ்சிட்டு இருக்குங்க. எனவே இந்த மழைப்பொழிவு நாளை அல்லது நாளை மறுநாள் வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நாளை கண்டிப்பாக இருக்கும் இந்த மழைப்பொழிவு. அதற்கப்புறம் மழைப்பொழிவு படிப்படியாக குறையும், பிறகு வெயில் படிப்படியாக அதிகரிக்குங்க. எல்லாரும் கவனமாக இருங்க. வரக்கூடிய மணி நேரங்கள் டெல்டா, தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள் நோக்கி கடும் மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது. மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கிறது. வட மாவட்டங்களை, வட கடலோர மாவட்டங்களை விட்டு விட்டு மழை பதிவாகும். நன்றிங்க.